கலை பத்து மணிக்கெல்லாம் வரேன்னு சொன்னா இன்னும் காணோம். மணி ஆயிடுச்சு போல இருக்கு. ம், இதோட பஸ்ஸும் நமக்கு பன்னெண்டு மணிக்கு தான். ஏன் இன்னும் வரலன்னு தெரியலையே. பெரியம்மா கிட்ட வேற ஒரு மணிக்குள்ள நான் போயிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு வந்திருக்கேன். லேட் ஆயிடுச்சுன்னா அவ்வளோதான், அடி பின்னி எடுத்துருவாங்க. இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஃபோன் இருந்தால் கூட கலைக்கு ஃபோன் பண்ணலாம், ஃபோனும் இல்லை. யாரு? குமார மாவளா இவன்? கனியே, எட்டி தனியா இங்க நின்னுக்கிட்டு என்னடி பண்ற? அடியாத்தி, பதினோரு மணி, இப்படி பக்கத்துல சுடுகாடை வச்சுக்கிட்டு வயசு பொண்ணு தனியாவா நிப்பாங்க? ஏண்டி பசுக்கா வந்த? உன் பெரியம்மா அப்படி உன்னை தனியெல்லாம் விட மாட்டாளே. நம்ம இருக்கிற பிரச்சனை தெரியாம இந்த கிழவி வேற நம்ம கிட்ட வந்து தொல்லை பண்ணுது. ஆ ஆமாய்யா, ஆமா, எங்க காலேஜ்ல சேர்றதுக்கு போறேன். பெருமை கிட்ட சொல்லிட்டு தான் வந்திருக்கேன். அவங்க கூட அவங்கள்ட்ட கேட்டுட்டு தான் நான் வந்தேன். காலேஜுக்கு போறியா? சரி சரி, நானும் இந்த டவுன்ல தான் ஓஏபி பணம் எடுக்க போறேன். என்னையும் சித்த கூட கூப்பிட்டுட்டு போய் கூப்பிட்டுட்டு வரியா? ஆ சரி ஐயா, நான் பஸ் வந்தது சொல்றேன். ஆனா என்னால உன் கூட வர முடியுமா என்னன்னு தெரியல. நீ பஸ்ல ஏறிப்போ, அங்க பணம் எடுக்கிற இடத்துல நிறைய பேர் இருப்பாங்க. எதையாவது எப்படி எடுக்கணும்னு கேட்டா எடுத்து கொடுப்பாங்க ஐயா. நீ இந்த உள்ள போய் பஸ் ஸ்டாப்ல உட்காரு, நான் பஸ் வந்தது கூப்பிடுறேன் உன்னை. ஏண்டி அம்மா உள்ள போய் உட்காந்து பஸ் வந்ததும் நான் எந்த காலத்துல எழுந்து வர்றது? நான் இங்கேயே இந்த இந்த கட்டையில உட்காடுறேன், பஸ் வந்ததுன்னு சொல்லு சரியா? என்னைய சரியான இடத்துல இறக்கி மட்டும் விடு, அடுத்தது நான் பாத்துக்கிறேன். ஆ சரியாயா, சரி போய் உட்காரு.
டேய் அம்மா இங்க பாரு, காப்பியை போட்டு வச்சுட்டேன், மயனுக்கு டீயை போட்டு வச்சுட்டேன், அப்புறம் காலைக்கு இட்லி சுட்டு சாம்பார் வச்சிருக்கேன், மத்தியானத்துக்கு சோறு ஆக்கி வச்சிருக்கேன், குழம்பு சாம்பார் வச்சிருக்கேன். வேற என்ன முட்டைக்கோசு பொரியல் பண்ண சொன்னா அதையும் செஞ்சு முடிச்சிட்டேன். வேற எதுவும் வேலை இருக்கா சொல்லு. துணிமணி எல்லாம் அப்படியே குளிச்சுட்டு போடுங்க, நான் வந்து துவச்சிக்கிறேன் சரியா? நீங்க எதுவும் வேலையெல்லாம் செஞ்சுக்கிட்டு கிடக்க வேணாம், எனக்கு முக்கியமா ஒரு ஆளை பார்க்க வேண்டிய வேலை இருக்கு, நான் போயிட்டு வந்துடுறேன்.
இல்லை, வீட்டில் மிளகாத்தூள் அரைக்கணும்னு சொன்னேன் இல்லையா? அப்படி என்ன உனக்கு முக்கியமான வேலை? போய் ஏன் மிளகாத்தூள் அரைச்சிட்டு வா போ.
அம்மா நான் எதோ வேலை செஞ்சு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு நீ ரொம்ப ஓவரா போற சொல்லிவிட்ட. சரி நாமளும் நம்ம அம்மா பாவமாச்சே, எதையும் அவங்களை கஷ்டப்படுத்தக்கூடாது, எல்லா வேலையும் அவங்களுக்கு செஞ்சு கொடுக்கணும்னு உனக்கு ஒரு வேலைக்காரனுக்கு வேலைக்காரனா இருந்து உன் வேலையெல்லாம் எடுத்து நானே செஞ்சுக்கிட்டு இந்த குடும்பத்தை பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். நீ என்னன்னா என்னை கொஞ்ச நேரம் கூட வெளியே அனுப்ப மாட்டேங்கிறியா?
ரொம்ப வெய்ய அடிக்குது ராசா, வெளியில போனா கருத்துருவேன். அதுக்கு தாட்டி செல்லக்குட்டி.
ஆமா, அங்க முளத்தர இருக்கிற மிஷின்ல ஒரே ஏசியா மாட்டி வச்சிருக்கணும்ல, அங்க மட்டும் நான் போனா கருக்க மாட்டேன். எங்கேயாவது நம்புற மாதிரி போய் சொல்றியா? எனக்கு டானு பத்து மணிக்கு ஒரு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் ஒன்று இருக்கு, அங்க போய் ஒருத்தவங்களை பார்த்தே ஆகணும், அப்புறம் இல்லைன்னா எதுவும் ஏடா கூடமா ஆயிடும் சொல்லிவிட்டேன்.
ஆ, நீ இப்படி குதிக்கிறதெல்லாம் பார்த்தோன்னா யாரோ எனக்கு தெரிஞ்சவங்களை பார்க்க போற மாதிரி தான் இருக்கு. என்னடா என்ன செய்தி?
<laughs> அதெல்லாம் ஒண்ணும் இல்லைம்மா, சும்மாதான் சும்மா. என் ஃப்ரெண்டு இருக்கான் பாரு, என் ஃப்ரெண்டு கண்ணாயிரம், அவனை பார்க்க தான் போறேம்மா. சரி சரி, செலவுக்கு ஒரு ஆயிரம் ரூபா இருந்தா கூட போயிட்டு வர்றதுக்கு. நான் சும்மா வெத்து பாக்கெட்டா இருக்கு, போனா யாரும் மதிக்க மாட்டாங்க.
ஏண்டா கடங்கார கண்ணாயிரத்தை பார்க்க போறதுக்கு உனக்கு எதுக்குடா ஆயிரம் ரூபாய் தேவைப்படுது? என்கிட்ட ஒரு சல்லி பைசா கிடையாது. உனக்கு வேணும்னா போய் உன் அப்பா கிட்டயே உன் அண்ணன் வாங்கிக்கடா. ஆயிரம் ரூபாய் வேணுமாமா செலவுக்கு?
பேசுவோமா, நீ இதுவும் பேசுவேன், இதுக்கு மேலேயும் பேசுவேன். சரி சரி, நம்ம அம்மா பாவமாச்சு. சரி என்ன செய்யறது, வயசான காலத்துல அவங்களுக்கு என்ன பொம்பளை பிள்ளையா இருக்கு, எதுவும் விட்ட வேலை செய்யறதுக்கு யார் இருக்கா, நம்ம ஒரு ஆளு தானேன்னு சொல்லி உனக்கு நான் எல்லாத்தையும் செஞ்சு வைக்கிற பாரு. எனக்கும் சொல்லி பைசா இல்லைன்னு சொல்றல, இருக்கட்டும் இருக்கட்டும், உனக்கு என்ன என் அப்பா கிட்டயே இல்லை என் அண்ணன் வாங்கிக்கணும் அதானே. சரி ஆளுக்கு ஆயிரம் ஆயிரம் ரூபாய், ரெண்டு பத்தி ரெண்டாயிரம் வாங்கிக்கிறேன்.
உன் அண்ணங்கிட்ட ஆயிரம், உன் அப்பங்கிட்ட ஆயிரம். அவ்வளவு சாமர்த்தியம் இருந்ததுன்னா போய் வாங்கடா பார்க்கலாம். உன் அப்பனை எப்படி ஏமாத்தி போடுங்கிறவ உன் அண்ணங்கிட்ட எப்படி வாங்குறேன்னு நானும் பாக்குறேன்.
இந்த பாரு பாரு, எனக்காக தான் இந்த வீட்டுல என் மைனி வந்திருக்காங்களே எனக்கு சப்போர்ட் பண்ணி பேசுறதுக்கு. அப்புறம் என்ன எனக்கு கவலை? ஆ, இந்த வீட்டுல இது நாள் வரைக்கும் எனக்குன்ட்டு பேச ஒரு ஆளும் இல்லை. அதனால எல்லாரும் அவங்கவுங்க இஷ்டப்படி என்னை வேலை வாங்குனீங்க, என்னை கொடுமைப்படுத்துனீங்க, எனக்கு என்னென்னமோ செஞ்சீங்க. ஆனா இப்ப அப்படியா? எனக்கு ரெண்டாவது அம்மாவா என் அண்ணி என்னை அப்படியே குழந்தை மாதிரி பாத்துக்க, தாலாட்ட சீராட்ட எனக்காக என் அண்ணன் கட்டிட்டு வந்திருக்காரு. இல்ல நீ என்ன அண்ணியார, எனக்கு எதுவும் பிரச்சனை வந்ததுன்னா என் பக்கத்துல நிப்பீங்க. எல்லாரும் மாதிரி நீங்களும் அப்புறம் என்னை அம்போட விட்டுறாதீங்க, அவ்வளவுதான். நான் இந்த வீட்டுல அப்புறம் ஒரு சன்னியாசி மாதிரி யாரும் இல்லாத அனாதையாட்ட கிடக்க வேண்டியதா.
அம்மாடி ஜோதி, இந்த பையன் கேக்குறானே, உன் புருஷன்கிட்ட எங்கேயும் காசு காசு வாங்கி கொடுத்துறாத, அப்புறம் அவ்வளவுதான் சொல்லிவிட்டேன்.
பாத்தியா பாத்தியா, ஒரு பெத்த ஆத்தா எப்படி கோலம் முட்டி கொடுத்து பாரு. எல்லாரும் மொவனை காப்பாத்த நினைப்பாங்க, நீ ஒரு ஆளுதான் என்னை காட்டி கொடுத்துக்கிட்டே இருக்கிற.
உன் லட்சணம் அப்படி இருக்கு. உன் அண்ணங்காரன் என்ன அழகா வேலைக்கு போய் சம்பாதிக்கிறான், நல்லா மாடு கணக்கா வளர்ந்துருக்கியே, ஒரு வேலைக்கு போக துப்புண்டா. இந்த அண்ணனுக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு, அடுத்து உனக்கு தான். இப்படி இருந்தனா எப்படி உன்னை நம்பி யாரும் பொண்ணு கொடுப்பாங்க?
ஆஹ் அதெல்லாம் எங்களை நம்பி வருவாங்க, அதுக்கு தான் போலாம்னு பாக்குறேன். நீ தான் அப்படியே வீட்டுல வேலை இருக்க, துணியை துவைக்கணும், பாத்திரத்தை கழுவணும்னு புடிச்சு வச்சுக்கிட்டு நிக்கிற. என்ன நீனு ஒரு பஞ்சுவாலிட்டி இல்லாம இருக்கிற? இந்த பாரு, இந்த மாதிரிலாம் இனிமே என்னை கொடுமைப்படுத்துற வேலை வச்சுக்க கூடாது. அப்ப என் பொண்டாட்டிக்கிட்ட சொல்லி உன்னை என்ன பண்ணுவான்னு தெரியாது சொல்லிவிட்டேன்.
அடி சக்க, எவடா அவ பொண்டாட்டி? எங்க அவளை கொண்டு வந்து என் கண்ணு முன்னாடி நிப்பாட்டு. தவிர இந்த பேச்செல்லாம் பேசிக்கிட்டு நின்ன உன்னையும் அவளையும் சேர்த்து வச்சு விளக்கு மாத்த கொண்டு அடிச்சு துரத்துவேன்.
அடி வாங்கும்போது தெரியும் யார் யாருக்கிட்ட வாங்குறாங்கன்னு வாங்கும்போது தெரியும். அந்நியர, என் அம்மா இப்படி எல்லாம் பேசுதுன்னு நினைச்சு அதுக்கு பாவம் பாத்துறாதீங்க சொல்லிவிட்டா. சீக்கிரம் மருமக கொடுமையை ஆரம்பிங்க. நான் இதுக்காக எத்தனை நாள் காத்துக்கிட்டு இருக்கேன். என்ன நேரம் நாங்க பாட்டுக்கு பேசுறோம், நீங்க அமைதியா இருக்கீங்க பேசாம. என்னாச்சு
அம்மாடி ஜோதி, என்னாச்சுமா? ஏன் இப்படி சொந்த பிள்ளை இருக்க? மேலுக்கு எதுவும் முடியலையா?
அண்ணியோ? என்ன நான் ஆக்கி வச்ச சோறு எதுவும் பிடிக்கலையே என்ன? அப்புறம் எங்கேயும் உன் புருஷன்கிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டாத, அவ்வளவுதான். வீட்டை விட்டு துரத்துறாலும் துரத்துருவான் அவன் என்னைய.
ஏமா அவன் பாட்டுக்கு கேட்டுக்கிட்டு இருக்க, நீ எதுவும் பதில் சொல்லாம இருக்கியே, என்னமாச்சு? அம்மாவை பார்க்கணும் போல இருக்கா? அம்மா ஞாபகம் வந்துருச்சா என்ன?
அம்மா ஞாபகமா? இது என்னடா இதே கொடுமை குத்தா இருக்க? நானா எட்டு வருஷம் எங்க போய்த்தாங்கனாலும் ஏன் அம்மா ஞாபகம்லாம் வரவே வராது. என்ன உங்க அம்மா விட்டு வந்து ரெண்டு நாள் தானே ஆகுது. அண்ணியோ, இனி இதான் உங்க வீடு, அதை அப்படியே அடியோட மறக்க வேண்டியது. அம்மா வீட்டுக்கு போறேன், சொந்தக்காரங்க வீட்டுக்கு போறேன், பெரியம்மாவை பாக்குறேன், சின்ன பாவனை பாக்குறேன்னு சொல்லிட்டுலாம் எங்கேயும் போய்கிட்டுலாம் நிக்காதீங்க சொல்லிவிட்டேன். அதெல்லாம் என் அண்ணனுக்கு சுத்தமா ஆகாது. ஏன்னா அவனுக்கு சொந்தக்காரங்களே பிடிக்காது. இனிமே காலம் முழுக்க நீங்க இந்த வீட்டுக்குள்ளேயே தான் கிடக்கணும்.
ஏலே ஏலே கம்முனு வாய் மூடு. பா அந்த புள்ள என்னம்மா நினைச்சு போட்டு மனசை குழப்பிக்கிட்டு கிடக்கு, அதை வேற பயமுறுத்தி விடுற. ஏன்டா ஏன் பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்துட்டா அம்மா வீட்டுக்கு சொந்தக்காரங்க வீட்டுக்குலாம் போக கூடாதா என்ன? என்ன வீட்டுக்குள்ள கடந்து நாட்டம் பண்றியா? நாங்க உனக்கு பார்த்து பாவப்பட்டு சோறு பட்டதான் உண்டு, அடிச்சு துரத்து விடுவ ராஸ்கல்.
ஆ, பெண்கள் கூட்டணி சேர்றீங்க, இருக்கட்டும் இருக்கட்டும். இந்த பாரு, இந்த வீட்டுல பெண்களோட ஆண்கள் தான் மெஜாரிட்டி அதிகம்.
நீ, உன் அப்பன், உன் அண்ணன், நீங்க மூணு பேரும் இந்த இப்படி நல்ல மினுக்கிக்கிட்டு நல்லா பேசுறதுக்கு காரணம் நானும் என் மருமவளும் தான். அதை முதல்ல நீ புரிஞ்சுக்கோ.
இன்னொரு வார்த்தை ஏதாவது வாயை திறந்த அப்புறம் சோத்துல மருந்து கலந்து கொடுத்துருவோம் பாத்துக்க.
நீ ஆக்கிற சோறே மருந்து மாதிரி தான் இருக்கும், இதுல தனியா மருந்தை வேற கலக்க போறாங்க இவரு. சரி நம்ம கதையை அப்புறமா பேசிக்கலாம். அண்ணிய முதல்ல என்னன்னு கேளு.
ஜோதி சொல்லுடாமா, எதுவா இருந்தாலும் சொல்லு. நான் யாரு? உன் அத்தை தானே, சொல்லுடி. அத்தை அத்தை நான் எங்க வீட்டுக்கு போய் இருந்துட்டு வரவா? ஜோதிமா, இப்படி கல்யாணம் ஆன உடனே எல்லாம் போகக்கூடாதுடா. அம்மா பாவம் இல்லையா, கஷ்டப்பட்டு உன்னைய கட்டி கொடுத்துருக்காங்க. உங்க பெரியம்மா வீடு இங்க ஊருக்குள்ளேயே தானே இருக்கு, அங்க வேணா போய் தங்கி இருந்துட்டு வரியா? இப்படி கல்யாணம் ஆன புதுசுலயே அம்மா வீட்டுக்கு போய் தங்கி இருந்தா நாலு பேர் நாலு விதமா பேசுவாங்கடா. வேணும்னா ஒண்ணு பண்ணு, அம்மா அங்க வந்து தங்கிக்க சொல்லு. அம்மாவையா? அது எப்படிங்க அத்தை? இதுல என்னடா இருக்கு? இந்தா நான் தனியா தான் இருக்கேன். உங்க அம்மா வந்தாங்கன்னா எனக்கு ஒரு பேச்சு தனியா இருக்கும்ல.
ஆமா அண்ணியார, அப்படியே கூட உங்க பெருமாவும் வருவாங்க, உங்க பெருமா கூட உங்க தங்கச்சியும் வருவாங்க. எனக்கும் அப்படியே எல்லாத்துக்கும் துணைக்கு துணையா இருக்கும். ஏம்மா ஏம்மா இந்த சமைக்கிறது, இந்த துணி துவைக்கிறது, பண்டம் பாத்திரம் கழுவுறது அதுல சொன்னமா. இவங்க தங்கச்சி தான் என்னைய மாதிரி எல்லா வேலையும் நல்லா இழுத்து போட்டு செய்யும்ல, அதுக்கு சொன்னேன்.
அதுதானே பார்த்தேன்.
ஆமா இந்த தேவா எங்க போயிட்டான்? அன்னை பாவம் இந்த மாதிரி காலையில வந்து பீன் பண்ணிக்கிட்டு நிக்கிறாங்க, அது என்ன என்ன ஏதுன்னு கண்டுக்காம எங்க போயிட்டான் அவன்? ஏ தேவா, என்னடா என்னங்க பிரச்சனை? என்ன பிரச்சனையா? என்னடா என்ன நடக்குதுன்னு உனக்கு தெரியலையா? அண்ணி பாவம் என்னமோ பீல் பண்ணிக்கிட்டு வந்து நிக்கிறாங்க, நீ என்னமோ பிரச்சனை என்னன்னு கேக்குற? அதுக்கு இப்ப நான் என்ன செய்யணும்? என்ன மாமா மாமா இப்படி பொறுப்பு இல்லாம பேசுறான்?
ஏப்பா அந்த புள்ளைகிட்ட நீ சரியா பேசுறியா இல்லையா? நான் பாக்குற நேரம் தானே இந்த செல்லையே கையில வச்சுக்கிட்டு கிடக்குறேன். பாவம் பாரு, அந்த புள்ள அவங்க அம்மா வீட்டுக்கு போறேன்னு சொல்லுது.
போறேன்னு சொன்னா போகட்டுமே, இப்ப என்ன அதனால? இல்ல என்னடா நீ அதுக்கு எதுக்குடா கல்யாணம் கட்டி கூட்டிட்டு வந்த? இங்க பாரு, என் பேச்ச கேட்டு இருக்கிற மாதிரி இருந்தா இங்க இருக்கட்டும், இல்லையா அவங்க வீட்டுக்கே போக சொல்லு.
ஏய் என்ன பேசிட்டு இருக்க நீ? என்ன கல்யாணம் ஆனது உனக்கு ரெண்டு கொம்பு முளைச்சிருச்சா? என்ன உன் பேச்சு கேட்டு இருந்தா இருக்கட்டும், இல்லைன்னா உங்க அம்மா வீட்டுக்கு போகட்டுமா? இதெல்லாம் என்ன தேவா பழக்கம்? இதுதான் நான் உனக்கு சொல்லி கொடுத்துருக்கிறதா? அப்படி என்னதான் நடந்தது உங்களுக்குள்ள?
ஏய் காலைல நான் உன்கிட்ட என்னடா சொன்னேன்? என்ன சொன்ன? ஐயோ ஏகவே என்ன இப்படி எசகு பிசகா கேட்கிறேன், நீ எதுவும் சொல்லியா? குளிக்க தண்ணி யாரு கொண்டு வந்து வைக்க சொன்ன? என்னைய தான் வைக்க சொன்ன. இதுல என்ன இப்ப உனக்கு டவுட்டு? உன்னை வைக்க சொன்னா அந்த வேலையை நீ தான் பார்க்கணும், சரியா? நீ உனக்கு ஒரு ஆள் வைக்க கூடாது.
கலை, இப்ப எதுக்கு இவன் இந்த மாதிரி எல்லாம் பேசுறான்? என்ன பண்ண?
எம்மா எனக்கு இப்பதாம்மா புரியுது என்ன விஷயம்னு. காலையில பாத்ரூமுக்கு போனான், இவன் போன நேரம் கரண்ட் ஆஃப் ஆகி தண்ணி நின்று போயிடுச்சு. சரி ஒரு பக்கெட்ல தண்ணி எடுத்துட்டு வந்து குடுடா குளிக்கிறதுக்குன்னு சொன்னான். நான் அந்த நேரமா பார்த்து நான் தோசையை அடுப்புல வச்சுட்டேன். என்னடா இது தோசை எங்கேயும் காந்துற போகுது, தண்ணி இவன் வேற கேட்கறானே, எடுத்துட்டு போடுவானா கத்தோன்னு சொல்லிட்டு புலம்பிக்கிட்டே இருந்தேன். அந்த நேரமா பார்த்து மைனி வழியில வந்தாங்க. வந்தவங்க என்ன குழந்தைனாரே ஏன் அப்படி காலையிலே புலம்புறீங்க அப்படின்னு கேட்டாங்க. மைனி இந்த மாதிரி உங்க புருஷன் குளிக்க தண்ணி கேட்கறேன், நான் அடுப்புல வேற தோசையை வச்சுட்டேன், அதை சேர்த்து திருப்பி போடுங்க மைனின்னா. தோசையே திருப்பி போடணுமா இல்ல தோசைக்குள்ள திருப்பி வைக்கணுமான்னு கேட்டாங்க. ஆஹா இவங்களை அடுப்புக்குள்ள விட்டோன்னா அவ்வளவுதான் குடும்பம் காலி ஆயிடும்னு சொல்லி மைனி செத்த இந்த தண்ணியை மட்டும் கொண்டு உங்க புருஷன்கிட்ட கொடுத்துருங்கன்னு சொன்னேன். அதுக்கு பிறகு மைனி எடுத்துட்டு போனாங்களா என்னன்னு தெரியல. மைனி இப்படி அழுதுகிட்டு நிக்கிறத பார்க்கவும் இவன் இப்படி கோபமா மூஞ்ச தூக்கி வச்சுக்கிட்டு நிக்கிறத பார்க்கவும் பார்த்தா மைனி இவனுக்கு தண்ணி கொடுக்கல.
அதான் பையன் தண்ணி இல்லாத திண்டாடி இருக்கான் போல இருக்கு.
தேவா, இது ஒரு சின்ன விஷயம், பேசினாலே அதெல்லாம் சரியா போயிடும். இதுக்காக இந்த மாதிரி எல்லாம் பேசக்கூடாது. இப்படி கல்யாணம் ஆன புதுசுல நீயே அவளுக்கு மூஞ்சில அடிச்ச மாதிரி பேசினா என்ன ஆவறது? எங்களை விட அவ உன்கிட்ட தான் நல்லா பேசுறா. என்ன தேவா நீ?
அம்மா முழுசா தெரிஞ்சுக்கிட்டு பேசுங்கம்மா. நேத்து நான் உங்ககிட்ட என்னம்மா சொன்னேன்? டாக்டர் இப்படி எல்லாம் பிரச்சனை இருக்கு, ஹெல்த்துக்கு ரொம்ப சரியில்லை, எந்த வேலையும் செய்யக்கூடாது, பெட் ரெஸ்ட் எடுக்க சொன்னாங்கன்னு சொன்னேனா இல்லையா?
ஆமா சொன்னேன்.
உனக்கே ஞாபகம் இருக்கு, அவங்களுக்கு அதெல்லாம் ஞாபகம் இருக்கா இல்லையா? கேளுடா, இவ்வளவு நேரம் சப்போர்ட் பண்ணீங்க, கேளு. இவன் தான் அறிவு கட்டத்தனமா தண்ணி எடுத்துட்டு வந்து தர சொன்னான்னா அவ்வளவு வெயிட்டு தூக்கிட்டு வந்து இந்தா அங்க தூக்க முடியாத கீழே போட்டு விழுந்துட்டாங்க.
ஐயோ என்னம்மா ஜோதி, கீழே விழுந்துட்டியா? எதுவும் அடிக்கடி பழமா பட்டுடுச்சா? இல்லை பிள்ளைக்கு ஏதாவது அடிபட்டிருக்கான்னு பாத்தியா இல்லையா? பிள்ளைய பார்க்காம திட்டிக்கிட்டு கிடக்குறான் பாரு. இல்லத்த அடியெல்லாம் எதுவும் படல, நல்லாதான் இருக்குனா.
அவங்க நல்லா இருக்காங்களா இல்லையான்னு எனக்கு தான் தெரியும். சும்மா தேவையில்லாத வேலை பார்த்துக்கிட்டு இவனை சொல்லணும், இல்லாததும் காரணம் இவன் தான். ஏம்மா இங்க பாருமா, சும்மா சும்மா இவன் என்னையே காரணம் சொல்றான். இப்ப நல்லா மூக்கு பிடிக்க பத்து தோசை தின்னால அது எப்படி? நான் அந்த தோசையை நின்று சுட்டு கொடுத்ததால தானே.
ஏ தேவா, சரி நீ தண்ணி அவசரமா கேட்டேன்னு சொல்லி எடுத்துட்டு வந்து கொடுத்துருப்பா. அவதான் விழுந்து எதுவும் ஆகலன்னு சொல்றல, அப்புறம் என்ன?
இங்க பெருமா, நான் சொல்றதுதான் கேட்கணும். நான் நில்லுன்னா நிக்கணும், உட்காருனா உட்காரணும். அப்படிப்பட்ட ஒய்ஃப் தான் எனக்கு வரணும்னு ஆசைப்பட்டேன். அதுக்கு ஒரு அப்பாவை தான் கல்யாணம் பண்ணிருக்கணும். மனுஷன் எதுக்கு கட்டிக்கிட்ட? ஒரு நில்லுன்னு சொன்னா நிக்கணுமா, உட்காருன்னு சொன்னா உட்காரணுமா, சட்டையை கட்டுன்னு சொன்னா சட்டையை கட்டணுமா? சாரி மைனி, ஒரு ப்ளோடு வந்து பிடிச்சி. கலை, நான் சொல்றது உனக்கு புரியுதா இல்லையா? ஹாஸ்பிட்டல்ல அவங்க உடம்பு ரொம்ப வீக்கா இருக்குன்னு சொல்றாங்கடா. அவங்களுக்கு திடீர்னு ஏதாவது ஒன்று ஆயிடுச்சுன்னா அவங்க அம்மாவுக்கு யார் பதில் சொல்றது? எல்லாரும் அப்புறம் என்னைய தானே கேள்வி கேட்பாங்க. அவங்கள நான் தானே பாத்துக்கணும். இது செய்யக்கூடாதுன்னா செய்ய வேணாம்னு சொல்லுமா. அப்படி விருப்பம் இருந்தா இங்க இருக்க சொல்லு, இல்லையா தாராளமா அவங்க வீட்டுல போய் தங்கிக்கிட்டோம். அவங்களுக்கா எப்ப வரணும்னு தோணுதோ அப்ப வரட்டும். அங்கேயும் போய் இந்த மாதிரி ஏதாவது மூளை கட்டத்தனமா பண்ணிக்கிட்டு இருக்க போறாங்க. நான் ஆஃபீஸ் கிளம்புறேன். தேவா, தேவா நில்லுடா.
பாருங்க அத்தை, நான் அந்த தண்ணியை கொண்டு போனதுக்கு எப்படி எல்லாம் பேசுறாங்க பாருங்க அத்தை.
அந்நேர என்ன நீங்க அழலாம் கூடாது. நான் எதுக்கு இருக்கேன்? நான் சமாளிச்சுக்கிறேன் அவனை, விடுங்க. அவன் அப்படிதான் கோளாறு பிடிச்சவன். ஆபீஸ்ல ஏதாவது இவனை சொல்லிட்டாங்கன்னா அவன் வந்து நம்ம வீட்டுல நம்மள திட்டுவான்.
ஆமாடியம்மா, கலை சொல்றதும் சரிதான். அத்தை பேச்சு கேப்பியா கேட்க மாட்டியா? போ உள்ள போ. இந்த சாயங்காலம் கோவம் குறைஞ்ச பிறகு அவனா வந்து பேச போறான். இல்லத்த, அவங்க கல்யாணம் ஆன ஆரம்பத்துல இருந்து இப்படிதான் இருக்காங்க. அவங்களுக்கு என்னை பிடிக்கல போல. அவங்களுக்கு எனக்கு ரொம்ப உடம்பு முடியாத போனதும் சுத்தமா பிடிக்கல.
என்னம்மா இவங்க இப்படி எல்லாம் பேசுறாங்க? அப்ப என்னையெல்லாம் ஒரு பொண்ணுக்குமே பிடிக்காம போயிடுச்சே. அப்ப நானா எங்கடா போய் புலம்புறது? இதெங்க விடுங்க. உங்களுக்கு என்ன, நீங்க நான் சொல்றத புரியுதா இல்லையா? கோவம் இருக்கிற இடத்துலதான் குணம் இருக்கும். என் அண்ணங்காரன் எப்ப பாரு எல்லாத்துக்கும் பொசு பொசுன்னு கோவப்படுவான். ஆனா ரொம்ப ரொம்ப பொறுமைசாலி. ஆனா நான் அப்படி கிடையாது, பொறுமையா இருக்கிற மாதிரி இருப்பேன். ஆனா பொல்லாதவன். எங்க அண்ணனுக்கு உங்க மேல பாசம் இருக்கிறதால தானே இப்படி எல்லாம் சண்டை விட்டுட்டு போறான். யாருக்கு அக்கறை அதிகமா இருக்கோ அங்கதான் சண்டை அதிகமா வரும்.
ஆமாம்மா, இந்தா எவ்வளோ கருத்தா சொல்ற மாதிரி உன் குழந்தை. அன்பு அதிகமா இருக்கிற இடத்துல தான் பிரச்சனையும் வரும். அவனுக்கு அந்த அளவுக்கு உன்னை பிடிச்சிருக்கு. போதாயே, அவன் சொல்றதை கேளு. இப்ப என்ன நீ வேலை செய்யலனா அந்த வீட்டுல மலை மாடு நம்ம தான் வீட்டுக்கு ஒண்ணு வச்சிருக்கோம், அது பாத்துக்க விடு.
ஆளு மூஞ்சு பேரும் மழை மாட்டான் சோடா புட்டி.
சரிங்க அத்தை, நீங்க சாப்பிடுங்க, நான் உள்ள போறேன்.
நீங்க சாப்பிடலையா? சரி சரி, நீங்க இப்ப பீலிங்ல இருக்கீங்க, நான் போற பேசுறேன் உங்ககிட்ட. ஏம்மா கேட்ட காசு என்னாச்சு, கொடுக்க போறியா இல்ல மஞ்சள் பொடி டப்பால மூவாயிரம் இருக்கு, அதை எடுத்துக்கிட்டு போவா?
இல்லை இல்லை, அது எப்படிடா கண்டுபிடிச்ச?
அதெல்லாம் அப்படிதான். அண்ணியாரு உங்களுக்கு ஏதாவது வாங்கிட்டு வரணுமா சொல்லுங்க.
கேக்குற ஒரு கேள்வி.
அறிவு கிட்ட பையல, ஏதாவது வாங்கிட்டு வந்து கொடுட்ட.
ஆ சரி சரி, அதெல்லாம் எங்களுக்கு தெரியும், உன் வாயை பொத்து. அப்புறம் அண்ணியோ, அண்ணன் சட்டை உன் துணியெல்லாம் ஒன்னாவா மடிச்சிருக்க? அவன் சட்டை ஏதாவது இருந்தா கூட.
அத்தை, கலை எங்க ரூமுக்கு வந்தாலே என்னைய கேட்டுட்டு தான் வராங்க. அவங்க அண்ணனோட ட்ரெஸ் எதுவும் எடுக்கணும்னாலும் என்னைய கேட்டுட்டு தான் எடுக்கிறாங்க. ஏன் இப்படி இருக்காங்க? இதுக்கு முன்னாடி இப்படி தான் இருப்பாங்களா? முன்னாடி எப்படி இருந்தாங்களோ அப்படியே இருக்க சொல்ல வேண்டியதானே. இப்போ ஏன் எல்லாத்துக்கும் என்னையே கேட்குறாங்க?
முன்னாடி அவன் அண்ணன், அதனால அவன் இஷ்டத்துக்கு போவான் வருவான் எடுப்பான், அவனுக்குள்ள அடிச்சு போனவன். ஆனா இப்ப அப்படி இல்லைல்லம்மா, நீ ஒரு ஆள் வந்திருக்க, இப்ப எதுவா இருந்தாலும் உன்னைய தானே கேட்கணும். அதுதான்.
இப்போவும் அவருக்கு அண்ணன் தான், அப்புறம் தான் எனக்கு புருஷன். சரிங்களா? இனிமே எது எடுத்தாலும் என்னை கேட்கக்கூடாதுன்னு சொல்லுங்க. இதுக்கு முன்னாடி நீங்களாம் எப்படி இருந்தீங்களோ அப்படியே இருங்கத்த. நான் வந்த பிறகு எதுக்கு இப்படி எல்லாத்துலேயும் தனித்தனியாக மாற்றம் எதுவும் பண்ணணும்? முன்னாடி இருந்த மாதிரி இருக்கலாம்ல.
ஏமோ நல்ல அம்சமான பொண்ணு தான் மருமகளா கொண்டு வந்திருக்க. சூப்பர்மா சூப்பர். மைனிய நீங்க எப்படி இருப்பீங்க நான் நினைச்சு கூட பார்க்கல மைனி. அதை சொல்லிட்டீங்களே, அப்புறம் என்ன? இனி தினமும் உன் புருஷன் பாக்கெட்ல இருந்து ஐநூறு எடுத்துக்கிட்டு உன் மேல பழிய போடுறேன்.
அட பாவி,
ஐயோ கனி வேற பாவம், என்ன பண்றான்னு தெரியல. பத்து மணிக்கு வர சொன்னா மணி பத்தரை ஆயிடுச்சு. ஐயோ சீக்கிரம் போகணும். யார் இது? யாரோ போன் பண்றாங்க, யாருன்னு தெரியலையே. ஆ ஹலோ சொல்லுங்க, யார் வேணும் உங்களுக்கு? ஆ நித்யா சொல்லு சொல்லு, எங்க இருக்கா? அவசரமான வேலையா வரணுமா? ஐயோ நித்யா, நான் கொஞ்சம் வெளியில போகணுமே. என்ன ரொம்ப அவசரமா? ஐயோ என்ன நித்யா பண்றது? ஐயோ இன்னைக்கு வேற ஒருத்தவங்களை கூப்பிட்டுட்டு வெளில போகணும். சரி இப்படி எங்க இருக்கான்னு சொல்லு, உன்னை சீக்கிரம் இட்டுட்டு போய் விட்டுட்டு. நித்யா நான் வந்தேன்னா என்னை சீக்கிரம் அனுப்பிவிட்டுருணும் சரியா? பக்கத்துல தானே? ஒருத்தவங்க வேற எனக்காக வெயிட் பண்றாங்க. நித்யா வேற என்ன அவசரமா வான்னு சொல்றான், எங்கன்னு தெரியல. என்னடா இது? ஐயோ மொதல் நாளும் அதுவுமா இப்படியா லேட்டா போவாங்க. போய் கனி சாமியாட்டம் ஆட போறா, என்ன பண்றதுனே தெரியல. ஐயோ
இவ்வளோ நேரம் ஆகியும் கலை வரல, இதுக்கு மேலேயும் வருவாங்கன்னு எனக்கு நம்பிக்கை இல்லை. பேசாம வீட்டுக்கு போக வேண்டியதேன்.
இங்கே டென் பி பஸ் போயிடுச்சுங்களா?
ஆ போச்சுக்கா.
அச்சச்சோ, அர்ஜென்ட்டாக மீட்டிங் போகணும், பஸ் வேற போயிடுச்சு. இப்போ என்ன பண்ணுறது? யார் இட்டுட்டு போகிறது? ம் ம் கலையை வர சொல்லலாமா? சரி சரி, கலை கால் பண்ணி வர சொல்லலாம்.
இந்த அக்கா கிட்ட ஃபோன் வாங்கி கலைக்கு கால் பண்ணி பார்க்கலாமா? அக்கா அக்கா,
ம் என்னம்மா சொல்லு.
உங்கள் ஃபோன் கொஞ்சம் தரீங்களா?
ம் இருமா.
மாமா இங்கே பார்த்தீங்களா, யாரும் நிற்கிறத பாருங்க.
ஏ கனி,
அத்தை மாமா எங்கே போறீங்க?
இந்த பிள்ளைகளுக்கு பள்ளிக்கூடம் திறக்க போகுதுல்ல, அதான் பென்சில் பேனா நோட்டெல்லாம் கெட்டுச்சுவ, டவுன் வரைக்கும் போற வாங்குறதுக்கு இந்த யூனிஃபார்மும் தக்கி எடுத்து கொடுக்கணும் இல்லையா?
நீ என்னடி இங்கே வேகாத வெயில நின்றுக்கிட்டு கிடக்குற, எங்கே போற? அது பார்த்தேன் காலேஜ் சேர விஷயமா பஸ்ஸுக்கு போகலாம்னு வந்தேன், அப்புறம் பஸ்ஸு வரல, அதான் அத்தை நிற்கிறேன்.
ஃபோன் கேட்டிங்களே, வேண்டாமா?
ஆ இல்லைக்கா வேண்டாம். அத்தையும் மாமாவும் வந்துட்டாங்க. இப்போ கலை வந்தால் கூட எப்படி கலை கூட போகிறது? அத்தை என் கூட நீங்கள் ரெண்டு பேரும் வரீங்களா? எனக்கு தனியாக எப்படி போகிறது என்ன பண்ணுறதுன்னு தெரியல. காலேஜ் வரைக்கும் வாங்கலை.
அதுக்கு என்னம்மா, தாரம்னா வந்துட்டு போறோம். எங்ககிட்ட முன்னாடியே ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா உன் கூடவே கிளம்பி வந்திருப்போம்ல.
ஏண்டி அத்தை வீட்டுக்கு வா, அத்தை உன்னைய காலேஜுக்கு சேர்த்து விட்றேன், அங்கேருந்து போகலாம்னு தானே சொன்னேன். இல்லை இப்போ அங்கே அட்மிஷன்லாம் போட போகல. காலேஜ் எப்படி இருக்கு, எப்போ என்ன பண்ணுறது, எவ்வளோ ஃபீஸ் ஆகும்னு கேட்கறதுக்கு தான் போகிறேன். ஐயோ போய் கூட சொல்ல தெரியல, வாயெல்லாம் உதறுது, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. கலை வந்துட்டா இப்போ என்ன பண்ண? ஐயோ அச்சச்சோ, கலை வேற வந்துட்டாங்க. இப்போ எப்படி போகிறது? நாம வேற வீரப்பா அத்தை மாமா வேற கூட வாங்கன்னு கூப்பிட்டுட்டோம். நமக்காக தான் வெயிட் பண்ணுறாங்க போல. ம் என்ன செய்யறது இப்போ? அவங்கள போன்னு சொல்லிடலாமா?
அட்டாட்டா போச்சுடா மோசம். என்னடா இது, இப்படி எல்லாம் ஒரே அடியா வந்து நிக்கிறாங்க. ஐயோ நித்யா வேற இப்ப கனி முன்னாடி ஏத்திக்கிட்டு போனா என்ன பண்ணுவான்னு தெரியல. கலை இன்னைக்கு நீ மறுகையாதே.
கலை போலாமா?
ஆ போலாம் நித்யா போலாம்.
என்ன இவங்க கலைக்கிட்ட போலாமான்னு கேட்குறாங்க? அப்போ இவ்வளோ நேரம் இங்கே வெயிட் பண்ண சொல்லிட்டு யாரோ ஒருத்தவங்களை கூப்பிட்டுட்டு போறதுக்கு தான் இங்கே வந்திருக்கானா? நம்மளை அடிச்சிட்டு போக இப்போ இங்கே வரல போல இருக்கே. இந்த பொண்ணு யாரு?
நித்யா வா நித்யா சீக்கிரம். ஐயோ ஐயோ எனக்கு வேற என்ன பண்றதுன்னு தெரியல. ஐயோ அவகிட்ட என்ன சொல்லி சமாளிக்க போறணும். நல்லா வசமா மாட்டிக்கிட்டோம்.
ஏமா கனி, இந்த போறது அந்த நம்ம ஜோதியோட குழந்தை தானே? ஆ ஆமாத்த, அவனே தான். மாமா கூட போறது யாரு? அந்த நித்யா பிள்ளை தானே?
நித்யானா யாருமா? எனக்கு தெரியாதே.
அட வெளியூர்லேருந்து ரெண்டு பிள்ளைவ ஓடி வந்து நம்ம ஊர்ல கல்யாணம் பண்ணிக்கிட்டு இருந்துச்சுவல. அவங்க புருஷங்கால கூட தூக்கு போட்டுக்கிட்டு செத்து போட்டானே. அதுக்கு காரணம் அந்த புள்ள தானே சொன்னாங்க பாரு, அந்த பொண்ணு தான் நித்யா.
ஆமா ஆமா ஆமா, அந்த பொண்ணா இது? அம்மா இந்த தம்பி எதுக்கு அந்த பொண்ணை கூப்பிட்டுட்டு போறாங்க?
அவளுக்கு என்ன கேட்க ஆளா இருக்கு? அவ எவன் கூட வேணாதான் ஏறிக்கிட்டு போவான். சே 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 சே, நான் கூட இந்த சின்ன தம்பி நல்ல தம்பி இல்லை நினைச்சேன். இப்படியா பொம்பளை பொறுக்கியா இருக்கும்? இவ்வளவு நல்லா ஏறிக்கிட்டு போறா பாரு வண்டியில, அவளும் அவ ஆளும் துணியும். என்ன அத்தை இப்படி எல்லாம் சொல்றாங்க? அவங்க அப்ப யாரு? என்னையே தானே கூப்பிட்டுட்டு போறேன்னு கலை சொன்னான். வந்ததுலேருந்து என் மூஞ்ச கூட பார்க்கவே இல்லை. வந்தா அந்த பொண்ணை கூப்பிட்டா அவன் பாட்டுக்கு போயிட்டே இருக்கான். இருக்கட்டும், நான் என்ன பண்றேன்னு பாரு உன்னை.
எம்மாடி ராசத்தி, அப்படியெல்லாம் யாரையும் தப்பா சொல்லாத. எங்கேயாவது அவசரமா கூட அந்த பிள்ளை இட்டுட்டு போலாம்.
அடப்பாங்க, இந்த காலத்துல யாரை தான் நம்ப முடியுது? அம்மாடி கனியே, இந்த மாதிரிலாம் எவனாவது கூப்பிடுறான்னு வண்டியில எல்லாம் போயிடாத சரியா? நம்ம சொந்தக்கார பையன் தானே, அங்க கூப்பிட்றான் அங்க கூப்பிட்றான்னு அவங்க கூட எல்லாம் எங்கேயும் போய்கிட்டு நிக்காத. அவன் மொழியும் பார்வையுமே சரியில்லை. ம் சரிங்க அத்தை.